ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். புதினா கொத்தமல்லி சட்னி எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். ஒரு கட்டு புதினாவையும் கொத்தமல்லியும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாணலில் அடுப்பில் வைத்து அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, ஒரு துண்டு புளி, ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்து வறுத்து அதை அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். அதே வாணல்லே புதினாவையும் கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஒரு நல்லா வ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டு நல்லா வதக்கணும். அதை நல்லா வதக்கிட்டு அதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அதை அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ஒரு வாணலில் அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் கடுகு போடணும். கடுகு நல்லா வெடித்ததும் அது கூட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கணும். உளுந்து சேர்த்து அது பொன்னிறமாக ஆனதும் நம்ம அரைச்சி வச்ச புதினா கொத்தமல்லி சட்னியை அதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். நல்லா வதக்கணும். புதினா கொத்தமல்லியை சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு நல்லா வதக்கினே இருக்கணும். நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் அதை நல்லா வதக்கினா புதினா அது கூட கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போது புதினா கொத்தமல்லி சட்னி ரெடி. இது இட்லி, தோசை, சாப்பாட்டோடையும் சே சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.